ஞாயிற்றுக்கிழமை கூட பார்க்காம காலையில ஏண்டி இப்படி போட்டு டார்ச்சர் பண்றேன்னு என் கணவர் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வாய்ஸ்ல பேசல, ஸ்ட்ரைட்டாவே கூப்பிட்டு காலையில கேட்டுட்டாரு. மார்கழின்னு குளிர் கூட பார்க்காம நாம 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தா அவங்களுக்கு தான் ஏதோ பயமா இருக்கும் போல. அந்நேரத்துல லைட்டு போட்டு உருட்டுறது பிடிக்கிறதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். என்ன பண்றது, 12 நாள் ஃபாலோ பண்ணிட்டோம், இதுக்கு மேல அதை நம்ம விட்டுட்டா நல்லா இருக்காதுல்ல. ஞாயிற்றுக்கிழமைனா இழுத்து போத்திட்டு 10 மணி வரையும் தூங்குவோம். ஆனா அப்படியே டோட்டலா அந்த மார்கழி வந்தோடனே அப்படியே மாறிடுச்சுங்க. இன்னைக்கு மார்கழி வந்து 13. வாசக்குட்டி சாணி தெளிச்சிட்டு சின்னதா ஒரு கோலம் போட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்ட்ரைட்டாக வந்து அடுப்புகிட்ட வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். உடனே ஒரு 5, 5:15 போல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வந்துருச்சு. உடனே எங்கள் ஹஸ்பண்டையும் சேர்த்து எழுப்பி விட்டேன். குடத்தெல்லாம் கழுவி கொடுக்க கொடுக்க அவர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் பிடிச்சிட்டாரு. அப்புறம் வீடு ஃபுல்லாக வந்து மாப் போடுற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா வெளியிலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு வரும்போது இந்த டைல்ஸ் எல்லாம் மண் ஓட்டிட்டு கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சா, உடனே வீடு ஃபுல்லாக மாப்பு போட்டுட்டேன். அப்படியே மாப்பு போட்டு நிமிந்து பார்த்தா பளிச்சுன்னு விடிஞ்சே போச்சுங்க. சரின்ட்டு அப்புறம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு துணிலாம் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டு அடுத்தடுத்த வேலைன்னு அப்படி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே வீட்டை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சோன்னே அப்படியே பளிச்சுன்னு எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லா வேலையும் மாங்கு மாங்குன்னு செஞ்சிருது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ரசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். புதுசாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். பீட்ரூட்டை வந்து நல்லா வேக வச்சு அதை அரைச்சிக்கணும். அது கூட தக்காளி, புளி இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு மற்ற ரசம் எப்படி தாளிக்கிறோமோ அதே மாதிரி தாளிச்சிடணும். டேஸ்ட் நல்லா சூப்பராக தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புடலங்காய் இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி வந்து பொரியல் செஞ்சுட்டேன். அப்புறம் ரொம்ப நாளாக அப்பளக்கட்டு வந்து பிரித்து அப்படியே கிடந்துச்சு. சரி அதையும் பொரிக்கலாம்னு சொல்லிட்டு பொரிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா sunday இருந்தாலும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரமாக ஒரு வெளியில் வேலை கிளம்பணும்னு கிளம்பிட்டாரு. அதனால் சிக்கன் மட்டன் எதுவும் எடுக்கல. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு மணி வந்து இன்றைக்கி 10:30 மணி போல் ஆயிடுச்சு.